அப்பாடா, அலைஞ்சு தெரிஞ்சு வந்தது ஒரே கை கால் வலிமா. ஏம்மா நான் இதில் உட்காந்துக்கிட்டேன், நீங்கள் உள்ளே போய் நம்ம கொண்டு வந்திருக்கிற பூரியை ஒரு தட்டில் எடுத்து வச்சு கொண்டாங்க. சரி கலா, உள்ளே போய் எடுத்துட்டு வரேன். ஏம்மா கடலை குருமாயே பூரி மேலே ஊற்றி விடாதுங்க, ஒரே கிண்ணத்தில் வச்சு கொண்டாங்க. சரி கொண்டாரேன் கலா. ஒரு வழியே இந்த செல்வியை வீட்டை விட்டு விரட்டியாச்சு. இப்போ தான் எனக்கு நிம்மதி. ஒரேடியாக இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் அதுதான் எப்போ நடக்குன்னு தெரியல. நடந்தால் சந்தோஷம்தான். மூணு பூரி தானம்மா வச்சு கொண்டு வந்திருக்கியே? ஆமாம் கலா, நீ சொன்னது மாதிரி மூணு பூரி தான் வச்சு கொண்டு வந்திருக்கேன். கொண்டாங்கம்மா, குடிக்கிறதுக்கு காப்பி ஒன்றும் கொண்டு வரல. காப்பி போடுறேன்னா பாத்திரம்லாம் அழுக்கால கிடக்குது. உங்க மருமவ ஒரு பாத்திரத்தையும் கழுவாமலே இங்கேருந்து கிளம்பி போயிட்டாளோ? இருமிட்டு இருந்தாளா, அதான் பாத்திரம்லாம் கழுவாம போட்டிருந்துருக்கா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் மருமவ வேணுக்குன்னு தான் பாத்திரத்தெல்லாம் கழுவாம போட்டுட்டு போயிருக்கா. இப்போ பால் காய்க்க சட்டியை மட்டும் கழுவி காப்பி போட்டு தாங்கம்மா. காப்பி போடுறதுக்கு ஃப்ரிட்ஜில் பால் இருந்த மாதிரியும் தெரியலையே. இங்கேருந்து கிளம்பி அவ அம்மா வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே எல்லாத்தையும் தொடச்சி தூக்கிட்டு போயாச்சு போல. என்ன கலா இப்படி சொல்ற? அவள் இங்கேருந்து போகும்போதுல சும்மா தானே போனா, கையில் தான் ஒன்றையும் கொண்டு போகலையே. நான் இப்போ அவைய கையில் கொண்டு போன பொருளை பற்றி பேசலாமா? இங்கேருந்து அவைய அம்மா வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே கிச்சனை தொடச்சி போட்டால போட்டு போயிருக்காவல, அதை பற்றி தான் சொன்னேன். அவள் இங்கேருந்து கிளம்பும் போதில் பாலை சூடு பண்ண மறந்துட்ட போல. நான் இப்போ அந்த சட்டியை திறந்து பார்த்தேன், பால் கெட்டு போனது மாதிரி இருந்து நான் அதை தூக்கி தூர ஊற்றிட்டேன். எம்மா எனக்கு பூரி கூட காப்பி குடிச்சாதான் நல்லாயிருக்கும். அப்போ நான் உனக்கு கடுங்காப்பி போட்டு தரட்டுமா? கடுங்காப்பியா அப்படின்னா? நான் சுக்கு காப்பி கேள்விப்பட்டிருக்கேன், மல்லி காப்பி கேள்விப்பட்டிருக்கேன். அதே என்னம்மா புதுசாக கடுங்காப்பி? பால் ஊற்றாத காப்பிக்கு பேர் தான் கடுங்காப்பி. இது கூட உனக்கு தெரியாதா? சொல்லி தரணும், சொல்லி தந்தா தானே தெரியும். சொல்லி தராம தெரியாதானே கேட்டா எப்படி? இப்போ நான் என்னத்தை வச்சு சாப்பிட? கலா, நான் ஒரு டம்ளர் தண்ணி கொண்டாரேன், அதை குடிச்சிக்கிட்டே சாப்பிட்ரு. சரி சரி கொண்டு வாங்க. என்ன பண்ண, தண்ணியை குடிச்சே திங்க. நான் இங்கே வராமல் நேரே எங்கள் மாமியார் வீட்டுக்கு கூட போயிருந்திருக்கலாம். இதே நேரம் எங்கள் அத்தாட்ட காப்பி போட்டு கேட்டால் ஒரு டம்ளர் இல்லை, ஒரு செம்பு நிறையவே போட்டு தந்திருப்பாங்க. இந்த அம்மைக்கு ஒரு வேலை கூட செய்ய தெரியல. என்ன கலா, எனக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியாதுன்னு சொல்லிட்டு கிடக்க? நான் சொன்னாலும் சொல்லாட்டாலும் அதானம்மா உண்மை. சும்மா சும்மா இனி குறைலாம் சொல்லாத. நான் பத்தியா சூப்பராக காப்பி போட்டு கொண்டு வந்திருக்கேன். ஓ, இதுதான் நீங்கள் சொன்ன கடுங்காப்பியோ? ஆமாம் கல்லா, அதே கடுங்காப்பி தான். நீ வேணா குடிச்சு பார்க்குறியா? என்னது இதே குடிக்கணும்? இது பார்க்க எப்படி தெரியுமா இருக்கு? டீ கடையில் டீ போட்ட பிறகு கழுவி தூர ஊற்றுவாங்களா, அது மாதிரி இருக்கு. எனக்கு வேண்டாப்பா, நீங்களே குடிங்க. சரி வேண்டான்னு விடு, நானே குடிக்கேன். ஊறிய திங்காம எதுக்கு நீ வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க? சரி சரி திங்க. நீங்களும் சப்பாத்தி எடுத்துகிட்டு வந்து திங்க வேண்டியது தானம்மா. இந்த காப்பியை முதல்ல குடிச்சிடுறேன், அப்புறமா சப்பாத்தி எடுத்து திங்க. அது உங்கள் இஷ்டம், நீங்கள் எப்போ வேணாலும் தின்னுங்க. பூரி எப்படி இருக்கு? தூ தூ தூ, ஒரே உப்புமா. பூரியில் உப்பாவா இருக்கு? பூரி உப்பி போய் தான் இருக்குது. ஆனால் கடலை குருமா தான் ஒரே உப்பாக இருக்குது.
அப்போ அந்த குருமாயை தொட்டு திங்குத, சும்மா தின்னு. என்ன பண்ண, என் நேரம் தின்னு தொலைக்கேன். என்னமோ குருமாய்க்கு அதிகமாக நான் உப்பு போடுறது மாதிரி பேச. அரை மணி நேரத்திற்கு பிறகு. கலா அண்ணே வா, இதில் உட்காருனே. என்ன கலா வீட்டில் அணக்கல்ல அம்மையும் செல்வி எங்க? அம்மா உள்ளதான் இருக்கவனே. செல்வி எங்கே போயிருக்கா? அவைகளை பற்றி நீ அம்மா கிட்டே கேளு. என்ன கலா நீ வந்து வராம அண்ணன்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்க? இங்கே எதுவும் பிரச்சனையாம்மா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைல்ல. அப்போ இப்போ செல்வி எங்கம்மா போயிருக்கா? அவியா அவிய அம்மா வீட்டுக்கு போயிருக்காவ. அவிய அம்மா வீட்டுக்கு போயிருக்காளா? இப்போ எதுக்கு? அவிய அம்மா செல்வியை பார்க்கணுன்னு வந்திருந்தா, அந்தால வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறேன்னு சொன்னா, அதான் கூட்டிகிட்டு போக சொல்லி சொன்னேன். எப்பம்மா போனா? ரெண்டு மணிக்கு முந்தி அவிய இங்கேருந்து போயாச்சு. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இப்படியே கிளம்பி போயிருக்காளே. அவிய உன்னையெல்லாம் மதிக்கிறதே கிடையாது. மதிச்சா தானே சொல்லிட்டு போவே. வரட்டும், நான் கவனிச்சுக்கிட்டேன். எனக்கு வயிறு பசிக்குமா, கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொண்டாங்க. என்னல்ல சொல்ற, இவ்வளோ நேரம் ஆகுது, என்ன சாப்பிடாம இருக்க? உங்களுக்கு தான் என்னை பற்றி தெரியும்ல, தெரிஞ்ச ஏன் இப்படி கேட்குதியே? இல்லைல்ல, நான் உன் ஃப்ரெண்டு வீட்டில் நீ சாப்பிட்ருப்பான்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அங்கே போனால் தானே நான் அங்கே சாப்பிட. நான் தான் அங்கே போகவே இல்லையே. ஏன் அங்கே போகல? அவன் ஊர்லேயே இல்லையா, அவைய மாமியார் வீட்டுக்கு போயிருக்கானா. வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்னு சொன்னான். அதான் நம்ம வீட்டுக்கே திரும்பி வந்துட்டேன். அப்புறமா எல்லாத்தையும் சொல்லுங்கம்மா. முதல்ல எனக்கு சோறை போட்டு கொண்டு வந்து தாங்க, எனக்கு ரொம்ப வயிறு பசிக்கு. சோறெல்லாம் ஆமை போயிட்டுன்னு இப்போ தான் கழனிக்குள்ளே போட்டேன். தோசை மாவு இருக்கும்ல, ரெண்டு தோசை சுட்டு தாங்க. தோசை செய்துக்கும் வீட்டில் மாவு இல்லை, புளிச்சு போச்சுன்னு இப்போ தான் தூர ஊற்றுனேன். என்ன குடும்பமா இது, எதை எடுத்தாலும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கியே. இதே நேரம் செல்வி இருந்தால் எனக்கு ஏதாவது செஞ்சு தந்திருப்பா. ஆமால, உனக்கு அவ தானே வசதி. இப்போ எதுக்குமா நீங்கள் கோவப்படுதியே? ஏன்னு இப்படி அம்மா மனசை கஷ்டப்படுத்துக்க? இன்னைக்கு ஒரு நாள் ஹோட்டலில் போய் சாப்பிட வேண்டியது தானே? வீட்டில் ரெண்டு பொம்பளையில இருந்து ஹோட்டலில் போய் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ண, எல்லாம் என் தலையெழுத்து. வேற என்ன வழி, ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க. என்னம்மா இவன் இப்படி இருக்கான்? என்னையெல்லாம் ஹோட்டலில் போய் சாப்பிட சொன்னால் தினமும் ஹோட்டலில் போய் சாப்பிடுவேன். இவனுக்கு வீட்டில் செஞ்சு தான் சாப்பிடணுமா? என்ன பயலோ தெரியல. சூப்பர்மா, நான் சொன்னது மாதிரியே பேசினியே. அண்ணனுக்கு இப்போ அவிய மேலே நல்ல கோவம் இருக்கும். கண்டிப்பாக அவிய வந்த உடனே நல்லா திட்ட போகிறான். இப்போதாம்மா எனக்கு ரொம்ப நிம்மதி. ஆனால் செல்வி வந்தால் எல்லா உண்மையும் இவனுக்கு தெரிஞ்சிருமே. அதை பற்றி அப்புறம் யோசிப்போமா. ஏன் தான் இந்த செல்வி இப்படி இருக்காளோ தெரியல. இதுதான் அவ வீடுங்கிற நினைப்பு அவளுக்கு கொஞ்சம் கூட இல்லையே. என்னைக்கு தான் இந்த செல்வி திருந்துவாளோ தெரியல. திருந்த வேண்டியது செல்வி அக்கால, நீங்கள் தான். என் மேலே என்ன தப்பு இருக்கு கவிதா? உன் செல்வி அக்கா தானே அவிய அம்மா இங்கே வந்தோடனே என்கிட்ட கூட ஒரு வார்த்தை போகலாமா வேண்டாமான்னு கேட்காம இங்கேருந்து கிளம்பி அவிய அம்மா கூடயே போயிருக்கா. இங்கேருந்து கிளம்ப முதல்ல தான் அவள் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல. அங்கே போய் சேர்ந்த பிறவாது எனக்கு ஃபோன் அடிச்சு நான் இப்படி எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கேன்னு ஒரு வார்த்தை சொன்னாளா? அவி இங்கேருந்து அவி அம்மா வீட்டுக்கு போகிறதா இருந்தால் உங்ககிட்ட கேட்டிருந்துப்பாவ. செல்வி அக்கா தான் இங்கேருந்து போகணுன்னே நினைக்கலையே. இங்கேருந்து போனோடனே ஏன் ஃபோன் பண்ணலைன்னு கேட்குதில்ல? அவிய நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணியிருப்பாவல.
என்ன கவிதா சொல்ற? என் செல்விக்கு என்னாச்சு சொல்லு கவிதா, எதுக்கு அமைதியா இருக்க? உங்களுக்கு இங்க நடந்தது ஒன்றும் தெரியாதோ? இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே நடிக்கல? நபர் கவிதா, எனக்கு செல்வி இங்கேருந்து போன விஷயம் மட்டும்தான் தெரியும். ஆனால் அவள் எதுக்காக போனா என்னத்துக்காக போனாங்கிறது ஒன்றுமே எனக்கு தெரியாது. ஒன்றுமே தெரியாம தான் அவ அம்மா கூட போனதா சொல்லிட்டீங்களோ? செல்வியோட அம்மா வந்து கூட்டிகிட்டு போனதா தான் எங்கள் வீட்டில் உள்ளவே சொன்னவ, மற்றபடி ஒன்றும் சொல்லலை. அவிய மேலே எல்லா தப்பையும் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட எப்படி சொல்லவ? அப்போ இவிய ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தான் செல்வி இங்கேருந்து விரட்டிட்டாவளோ? நபர் கவிதா, எனக்கு உன்னைய ரொம்ப பிடிக்கும். நீ எனக்கு தங்கச்சி வந்திருக்க கூடாதுன்னு நான் நிறைய வாட்டி நினச்சது உண்டு. தயவு பண்ணி கவிதா, பொய்யே தான் சொல்லிடுறத. நான் ஏன் உங்ககிட்ட போய் சொல்லணும்? போய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இங்கே என்ன நடந்துங்கிறது முழுசாக எனக்கு தெரியாது. ஆனால் என் கண் முன்னே என்ன நடந்துச்சு அதை நான் உங்ககிட்ட சொல்லுவேன். இன்னைக்கு நான் செல்வி அக்காவை பார்க்கணுன்னு வெளியில் வந்தேன். அப்போந்தான் கலாவும் உங்கள் அம்மையும் வெளியில் போனவ. நான் அக்கா கிட்ட கொஞ்ச நேரம் கதை பேசலான்னு உங்கள் வீட்டுக்குள்ளே போனேன். நானும் அக்காலும் கொஞ்ச நேரம் பேசணும். அப்போ கூட செல்வி அக்கா சும்மா நிற்கல. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஈரங்காயத்தை உரிச்சிட்டு இருந்தோம். ஈரங்காயத்தை உரிச்சு முடிச்சதுதான் செல்வி அக்கா நான் சமையல் செய்ய போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாவ. நான் வெளியில வந்து பார்க்கவும் மழை தூத்திட்டு இருந்து. உடனே செல்வி அக்கிட்ட போய் மழை தூத்துது துணி எடுங்கன்னு சொன்னேன். செல்வி அக்காவும் காயப்பட்ட துணி எடுக்கன்னு போயிட்டாவ. நான் மழை பெய்துட்டு இருந்ததுனால உங்கள் வீட்டில் தான் நின்றுட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் செல்வி அக்கா மழையில நனைஞ்சிக்கிட்டே துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாவ. அதுக்குள்ளே மழை நின்றுச்சு. நான் செல்வி அக்காவை தலை தோத்த சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு நேரே வந்துட்டேன். அதுக்கு பிறகு என்ன நடந்து கவிதா? அதுக்கு பிறகு உங்கள் வீட்டுக்குள்ளே என்ன நடந்துங்கிறது எனக்கு தெரியாது. எனக்கு மழை பெய்யறதை பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஒரு கண்ணா எட்டி பக்கம் சொல்ல மழை பெய்துட்டு இருந்து. அப்போ செல்வி அக்காவோட அம்மா கொடையை பிடிச்சிட்டு வந்தாவ. நான் கூட செல்வி அக்காவை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காவன்னு நினைச்சேன். ஆனால் செல்வி அக்காவோட அம்மா வீட்டுக்குள்ளே போகல, இதுகிட்ட தான் நின்றுட்டு இருந்தாவ. எதுக்கு இவிய உள்ளே போகாமல் இதில் நிற்கவன்னு நான் எட்டி பார்த்தேன். உங்கள் வீட்டு வாசலில் செல்வி அக்காவும் கலாவும் உங்கள் அம்மையும் நின்றுட்டு இருந்தாவ. செல்வி அக்கா மழையில நினச்சிக்கிட்டே அவ அம்மா கிட்ட வந்தாவ. அங்கேருந்து கலா என்னத்தையும் பேசின மாதிரி இருந்து செல்வி அக்கா அழுதுகிட்டே இருந்தாவ. என்ன கவிதா சொல்ற, செல்வி அழுதாளா? ஆமாம், செல்வி அக்கா இங்கேருந்து போகும்போது அழுதுகிட்டே தான் போனாவ. எனக்கே செல்வி அக்காவை பார்க்கறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. நான் அப்படியே வீட்டுக்குள்ளே போயிட்டேன். ஏன் தான் இந்த கலா இப்படி இருக்காளோ தெரியல. எப்போ பார்த்தாலும் செல்வியை கரிச்சு கொட்டிகிட்டே இருக்கா. இந்த விஷயத்துல நான் கலா மேலெல்லாம் தப்பே சொல்ல மாட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். ஏன் மேலே என்ன தப்பு? செல்வி அக்கா உங்களை தான் நம்பி இருந்திருக்கவ, நீங்கள் தான் அவளுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். சின்ன பிள்ளையா இருந்தாலும் நீ சொல்லுறது சரிதான் கவிதா. ஆனால் என்னால் தான் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல. உன்னைய மாதிரி தான் எனக்கும் செல்வியை ரொம்ப பிடிக்கும். செல்வி மட்டும் இங்கே இருந்தானா இனி பசியோட இருக்க விட மாட்டா. இவ்வளோ நேரம் என்ன சாப்பிடலையா நீ? வயிறு பசியோட வீட்டுக்கு வந்திருக்கேன். வீட்டில் வேற ரெண்டு பொம்பளையில இருக்காவ, சாப்பிடறதுக்கு சாப்பாடு தர மாட்டேக்காவ. செல்வி அக்கா சமையலாம் செஞ்சு வச்சுட்டு தானே இங்கேருந்து போனவ. அவ செஞ்ச சாப்பாடெல்லாம் கெட்டு போயிட்டுன்னு கழனிக்குள்ளே போட்டதா சொல்லுக்காவ.
செல்வி அக்கா தோசை மாவு வேற அரைச்சி வச்சிருந்தாவளே, அந்த மாவும் புளிச்சு போயிட்டான், தூர ஊற்றிட்டாவளாம். அது வேற ஒன்றும் இல்லை கவிதா, எல்லாம் அடுப்பங்கரையில் போய் சமையல் செய்ய மாச்சல். எங்கள் அம்மாவுக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும், எனக்கு ஹோட்டல் சாப்பாடெல்லாம் பிடிக்காதுன்னு. இருந்தால் அவையில என்னைக்கு சொல்லுக்காவ ஹோட்டலில் போய் சாப்பிடுன்னு. அப்போ இப்போ ஹோட்டலுக்கா போக போறியே? இல்லை கவிதா, நான் செல்வியை போய் பார்க்க போகிறேன். மழையோட அருமை வெயில் வரப்போ தான் தெரியும். அதே போல் தான் செல்வியோட அருமை எனக்கு இப்போ தான் தெரியுது. மானம் கெட்டவன் தான் மாமியார் வீட்டுக்கு போவான்னு நினைக்கவே நான். ஆனால் இப்போ உண்மையான பாசம் உள்ள இடத்துக்கு போவது தப்பு இல்லைன்னு தோணுது. சரி கவிதா, நான் செல்வியை போய் பார்த்துட்டு வரேன். சரி, நீ போயிட்டு வாங்க, அக்காவை கேட்டதா சொல்லுங்க. ஆ சரி, கண்டிப்பாக சொல்கிறேன். உண்மையிலேயே இந்த அண்ணன் ரொம்ப நல்லவே தான். இப்போ தான் எனக்கு மனசில் உள்ள பாரமே குறைஞ்சிருக்கு. என்னமே தாட்டி உங்கள் ரெண்டு பேத்துக்கு இருக்க ஆப்பு பார்த்துட்டு போகிறோம்ல, சத்தங்காட்டம் வீட்டு போவோம். என்னடி எப்படி இருக்க? ஏதோ இருக்கேன். ஏன்டி இப்படி பேசுற? வீட்டில் ஏதும் பிரச்சனையா? என்னக்கிட்டி என் வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கு, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தான். சரி விடு, வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். நீ வெளியில் வாயை திறந்து உன் பிரச்சனையை சொல்லுதா, நாங்கெல்லாம் சொல்லாமல் தெரியுதான், அவ்வளோதான். பிரச்சனையெல்லாம் மனசு விட்டு வெளியில் சொன்னாக்கி பாதியாக குறைஞ்சிருங்க நம்பிக்கையில் தான் உங்ககிட்ட சொல்லுக்கேன். அதெல்லாம் ஒரு தப்பாங்க. தப்புன்னு இப்போ உன்ட்ட யார் சொன்னது? உனக்கு உன் பிரச்சனையெல்லாம் வெளியில் சொன்னால் பாதியாக குறைஞ்சிரும். ஆனால் எனக்கு அப்படியா? நான் என் பிரச்சனையை வெளியில் சொன்னேன்னா அது பல மடங்கால கூடி போயிடும். ஆமாம், நீ சொல்லுறதும் சரிதான். என்னைய மாதிரி சில பேருக்கு பிரச்சனையெல்லாம் வெளியில் சொல்லுது உப்பு மூட்டையை தண்ணியில் போடுறது மாதிரி, உப்பு தண்ணியில் கரையிற மாதிரி பிரச்சனையும் கரைஞ்சி போயிடும். ஆனால் ஏன் பிரச்சனை ஒன்றும் அப்படி இல்லையே. பருத்தி மூட்டையை தண்ணியில் நினைக்கிற மாதிரில வெளியில் சொன்னோம்னா பல மடங்கு பிரச்சனை என் தலையில் ஏறிடும். ஏன் டி உன் மருமகம் என்ன திருந்த மாட்டுக்கா? இந்த அவளை பற்றி மட்டும் எதுவும் பேசாத. அப்புறம் நான் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்க ஆடு ஆடுன்னு ஆடி விடுவா. இப்படி நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு நிற்கிறத எவ்வளோது பார்த்து சொன்னா கூட அப்புறம் எனக்கு தான் பிரச்சனை. சரிடி, சாயங்காலம் கோயிலுக்கு வருவாளா, அப்போ மிச்சத்தை பேசிக்கிடுவோம். சரிடி, போயிட்டு வா. ஆ சரி வரேன். என்ன தம்பி எப்படி இருக்கிய? ஆ நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்கள் எப்படி இருக்கிய? என்னது பாட்டியா? என்ன பாருங்க மாப்பிள்ள, தலை முடி நரைச்சி திங்கிறதுக்காக உறவு முறையெல்லாம் மாற்றி சொல்லாதுங்க. அச்சோ, இது யாரா இருக்கும்? இவில நான் கல்யாணத்தோடு பார்த்துருக்கேன், ஆனால் சரியா தெரியலையே. என்ன மாப்பிள்ள, என்ன சரியா தெரியலையா? மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவாவ, அநேகமாக செல்வியோட சித்தியாக தான் இருக்கணும். நீங்கள் செல்வியோட சித்தி தானே? என்ன பாருங்க மாப்பிள்ள, நான் செல்வியோட சித்தி இல்லை, செல்வியோட பெரியம்மா. உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சுல, அதான் மறந்து போச்சு. நான் மட்டும் உங்களை என்ன தினமும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஞாபகம் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசலை. உங்கள் குடும்பத்தில் உள்ள சொந்தக்கார எல்லாத்தையுமே செல்விக்கு நல்லா தெரியுது. ஆனால் உங்களுக்கு செல்வியோட சொந்த பெரியம்மாவே தெரிய மாட்டேங்குது. செல்வி உங்கள் குடும்பத்தை அவ குடும்பமாக நினைக்கிற மாதிரி நீங்களும் எங்கள் குடும்பத்தை உங்கள் குடும்பமாக நினைங்க. ஆ சரி, இனிமே ஞாபகத்தில் வச்சுக்கிட்டேன். என்ன மாப்பிள்ள நீங்கள் மட்டும் வந்திருக்கிய, செல்வியும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல? செல்வியா இன்னைக்கு தான் அத்தை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காவ.
செல்வி இங்கே தான் இருக்கலா? அவளை பார்த்து ரொம்ப நாளாச்சு. மீந்தி மாதிரி இருந்தோம்னா ஒரு எட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தே பார்த்துருவேன். ஆனால் இப்போ அப்படியா வயசாகி போச்சுல, கால் கை வலி தாங்கலை, பஸ்ஸில் வேற ஏறி இறங்கணும், அதான் வரல. இப்போ செல்வியை கூட்டிகிட்டு போகிறதுக்கா இங்கே வந்திருக்கியே? அத்தை வீட்டுக்கு போனால் தான் என்னென்னு தெரியும். ஏதும் பிரச்சனையா மாப்பிள்ள? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. செல்விக்கு ஒரு விழாவி அம்மா வீட்டில் இருக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நான் அவளை கட்டாயப்படுத்திலாம் கூப்பிட்டு போக முடியாதுல்ல. ஆமாம், நீங்கள் சொல்லதான் சரிதான் மாப்பிள்ள. பொம்பளை பிள்ளைகளுக்கே அம்மா வீடு தான் சொர்க்கம். என்னதான் மாமியார் வீட்டில் உளுந்து உளுந்து பார்த்தாலும் அந்த பிள்ளைங்களுக்கு அம்மா வீடு தான் சொர்க்கமாக தெரியும். நான் சொன்னால் கோச்சிட மாட்டேல மாப்பிள்ள? சொல்லுங்கத்த, கோச்சிட மாட்டேன். உங்கள் அம்மையும் தங்கச்சியும் அவளை ரொம்ப கொடுமைப்படுத்துக்கதா கேள்விப்பட்டேன். நீங்கள் கொஞ்சம் அவைய ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பாசம் காமிக்க சொல்லலாம்ல. அப்புறம் மாப்பிள்ள, அவளை இன்னைக்கே இங்கேருந்து கூட்டிகிட்டு போகாதுங்க. கிட்டத்தட்ட அவள் இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கும். ரெண்டு நாளே அவள் இங்கே தங்கினா அவளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவளை இப்போ உடனே இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணுன்னு வரல, பார்த்துட்டு போகணுன்னு தான் வந்தேன். அப்புறம் மாப்பிள்ள, நான் இப்போ உங்ககிட்ட பேசினோம்ல, அதெல்லாம் செல்விக்கிட்ட சொல்லிடுறாருங்க. அப்புறம் ஏன் பெரியம்மா இதெல்லாம் அவியக்கிட்ட பேசினேன்னு என்கிட்ட வருத்தப்படுவா. சரி த, நான் அவகிட்ட சொல்ல மாட்டேன். இத்தனோடு நண்டு மாதிரி கிடக்க பிள்ளையெல்லாம் வண்டியில் தெரியுது, நீங்கள் எப்படி நடந்து வந்திருக்கீங்க? நான் இன்னும் சொந்தமாக வண்டி வாங்கலத்த. இந்த வெயிலுக்குள்ளே உங்கள் வீட்டிலேருந்தே நடந்து வந்திருக்கே, ஒரு ஆட்டோவாவது பிடிச்சி வந்திருக்கலாம்ல. வீட்டிலேருந்து நடந்து வரல, என் ஃப்ரெண்டு வண்டியில் தான் வந்தேன். அவன் என்னை விட்டுட்டு டீ கடைக்கு போயிருக்கான். அப்புறமா என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடுவான். சரி மாப்பிள்ள, நீங்கள் போயிட்டு வாங்க. நான் அப்புறமா வீட்டுக்கு வந்து செல்வியை பார்க்கேன்.